ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான டாபிக். ஆக்சுவலாக இதை யாராவது பேசியிருக்காங்களா, இதை பற்றி சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் நான் இப்போ சமீப காலமாக ஒரு சிலரை மீட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட ஒரு சில ஒரு சில பொருள்லாம் நான் கொடுத்துட்டேன், கழிச்சிட்டேன், ஒரு சில சேவல்களை கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு விசாரிக்கும் போது ஒரு சில விஷயம் அவங்க கிட்டேருந்து நான் கேதர் பண்ணேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைனேஜ் அப்படின்னாலே அதோட ப்ளஸ்ஸு அதை தான் பார்ப்பாங்க. ஈசா அடிக்கிற லைனேஜ், அசர் அடிக்கிற லைனேஜ், நரம்பு கால் லைனேஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பின்சோட்டி எடுக்கிற லைனேஜ், இதோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துமாங்கு அடிச்சிடும், துமாங்கு திடீர்னு சிஸ்டர் சிஸ்டர் ஷாட் அடிக்கும், நல்ல ஒரு முள்ளும் காலமாக பறக்கும். ஸோ இந்த ப்ளஸ்ஸை மட்டுமே எல்லாமே லைனேஜ் லைனேஜ் லைனேஜ்னு பேசுகிறாங்களே தவிர இதில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் பாயிண்ட், இந்த லைனேஜில் எப்படி நமக்கு ரெண்டு ட்ராக் போகுதோ ஒரு ட்ராக்ல ப்ளஸ்ஸை மட்டுமே நம்ம பார்த்து எடுக்கிறோம். பட் அந்த மைனஸ்ன்னு சொல்லும் போதே நம்ம எல்லாமே என்ன நினைப்போம்னா, ஓடுற லைனேஜ் அடி தாங்க முடியாமல் விலகிடும், இது வந்து நல்ல லைனேஜ் கிடையாது, விலகிறது விலகிறது ஓடுறது இதெல்லாம் ஒரு லைனேஜ், இதுதான் மைனஸ் பாயிண்ட் நினைப்போம். இதை தாண்டி லைனேஜில் இருக்கக்கூடிய நிறைய மைனஸ் பாயிண்ட்டுகள் இருக்குது. அதில் ஒரு சிலது மட்டும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமாண்ட் ஒன்று போட்டிருந்தாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் அது. மேபி அது அவருக்கு இப்போதைக்கு தேவைப்படுது, அதையும் நான் இதில் சொல்கிறேன். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நம்ம நம்ம இது நமக்கு செட் ஆகாது, இது நமக்கு ரொம்ப லாங்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கிறவங்க வீடியோ தள்ளி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். லைனேஜ் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் நம்ம வந்து இப்போ வந்து அட்வான்டேஜை பற்றி பார்க்க போகிறது கிடையாது, அது ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சேவல்னா ஒரு ஸ்பெஷல் வேணும். மூணு தண்ணிக்கும் இல்லை நாலு தண்ணிக்குமே நின்று பறந்துக்கிட்டே இருக்கிறது ஒரு ஸ்பெஷல் கிடையாது.
ஒரு எட்டு நிமிஷம் ஒம்பது நிமிஷத்தில் முடிச்சிடணும். அது வந்து திடீர்னு ஃப்ளூக்கில் நடக்கிற சேவல்களும் இருக்குது, இதையே தொடர்ந்து எல்லா களத்துலையுமே பண்ணுற சேவல்களும் இருக்குது. இதே தொடர்ந்து எல்லா களத்துலையுமே பண்ணக்கூடியது தான் லைனேஜ். நீங்கள் நிறைய விஷயம் கேட்டு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. டப்புனி பார்க்கும்போதோ இல்லை களத்துலையோ நம்ம சேவல் கரெக்டாக எட்டாவது நிமிஷத்தில் ஒரு கால் ஒன்று அடிக்கும் போது முரட்டு காலை அடிக்கணும், அதே மாதிரி அடிக்கும். திடீர்னு சில பேர் பாரு கரெக்டாக நம்ம எட்டாவது நிமிஷத்தில் ஒரு அசர் ஒன்று தட்டம் பாருணும், அதே மாதிரி தட்டும். ஸோ அது லைனேஜ். நம்ம ஏன்னா நம்ம அதை அப்பப்போ பார்க்குறோம், தொடர்ந்து அதை டப்னி பார்க்கும்போதோ இல்லை களத்துலையோ நம்ம தொடர்ந்து அதை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ நம்ம அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, இது இந்த டைமில் ஷார்ட் அடிக்குது அப்படின்னு நம்ம தைரியமாக அதை வெளியே சொல்லலாம். அது வந்து லைனேஜ். எப்பவுமே அடிக்காது, திடீர்னு அடிக்கிறது ஒரு ஃப்ளூக் அது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த டிஸ்அட்வான்டேஜை பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சொக்தாரே பார்த்தீங்கன்னா சேவல்களை வெளியே கொடுக்குறாங்க, ஒரு சில லைனேஜை கொடுத்துட்றாங்க, கழிக்கணுன்றதுக்காக கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வாங்கும்போது தோரணையை பார்த்து வாங்குறதோ இல்லை களத்தை பார்த்து வாங்குறதோ அது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் விசாரித்து வாங்குறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனேஜில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு சில லைனேஜ் கண்ணு கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதோட அப்பாவும் குருடாக இருக்கும், அதோட புல்லை வளர்ந்து சண்டை களத்துக்கு போகும்போதோ இல்லை டப்புனிலையோ கண்ணு கொடுத்துரும். அதில் ப்ரீட் பண்ணும்போது அதுவும் கண்ணு கொடுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து கண்ணு கொடுக்க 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 என்ன ஆகும்னா நம்மளோட டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். நீங்கள் பொருள் எடுப்பீங்க, ப்ரீட் பண்ணுவீங்க, பொருள் கொடுக்குறப்போ ஆ அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி களத்தில் போயிடுச்சுங்க. ஆனால் நல்லா உத்து பாருங்க, நீங்கள் களத்தில் முள் வாங்கி கண்ணு போன சேவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணே இருக்காது. இந்த தட்டு வாங்கி கலங்கி போயிருக்கும் ஒரு சில கண்ணு. இந்த லைனேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பா எடுக்கும்போது கொஞ்சம் உஷாராக டேஞ்சராக நீங்கள் பார்த்து எடுக்கணும். ஏன்னா களத்தில் குத்து வாங்கி போகிறது வந்து அது வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த காலத்தில் இந்த சேவல் என்ன பண்ணிச்சு, அந்த குத்து வாங்கி என்ன பண்ணிச்சுன்றதை நம்ம பார்க்கணும். பட் இந்த சும்மா விரல் தட்டு வந்து அதுவும் ஆக்சிடெண்ட்டாக நடக்கிறது தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில லைனேஜ் இதை வந்து ரொம்ப டிஃபிகல்ட், கண்டே பிடிக்க முடியாது. பட் அதை நம்ம விசாரித்து அதை பற்றி தெரிஞ்சவங்க கிட்ட பார்த்து வாங்குறது நல்லது. ஒரு சில லைனேஜ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்ணு கொடுக்கும், அந்த லைனேஜ் ஃபுல்லாகவே கண்ணு கொடுத்துக்கிட்டு தான் வரும். ஸோ இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இந்த லைனில். இன்னும் ஒரு சில லைனேஜ் இருக்குது, என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா களம் பார்க்கும், நல்லா அற்புதமாக இருக்கும் களமே பார்க்க பறக்கிறது. ஒரு குருஜி முடிஞ்சு அடுத்த குருஜி வரும்போது சண்டை இருக்காது, அடுத்த குருஜி வரும்போது சுத்தமாக சண்டை இருக்காது. நம்ம என்னடா இது எப்படி பேர் வாங்கின சேவல் இது இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே யோசிப்போம்.
அதுக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்கும். அந்த குர்ஜால் முடிஞ்சு வந்தது அந்த ஸ்பெஷல் இருக்காது. குர்ஜி முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொட்டையை பார்த்தே பயப்படும், சேவலை பட்டாவை பார்த்தே பயப்படும். நல்ல நாலு காலம் மூணு காலம் பறந்த சேவலாக இருக்கும். அந்த குர்ஜி முடிஞ்சு வந்ததுமே பயந்துரும் சேவல். இது வந்து ஒரு லைனேஜ். இது வந்து ஒரு லைனேஜாகவே இருக்குது. இன்னமும் பெங்களூர்ல இருக்குது, நம்ம நண்பர்கிட்ட தான் இருக்குது. அவர் தலையில் அச்சிப்பாரு அதை பார்த்து, என்னடா இது இப்படி களம் பறந்து இவ்வளோ பேர் கப்பு வாங்கி கொடுத்த சேவலை இன்னைக்கு இந்த மாதிரி கோச்சா ஆகி போய் கிடக்குது. கூண்டுக்குள்ள நீங்க எல்லா சேவல் திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படி நிற்கும் கத்தி மாதிரி. இந்த சேவல் ஒரு காலத்தில் அப்படி நின்ன சேவல் தான். திறந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டை கோழி அடையில உட்காந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூலையில போய் நின்றுங்கன்னு இருக்கும், உட்காந்துக்கிட்டு இருக்கும். நம்ம கை விடும்போதே அந்த கூண்டே ஒரு சுத்து சுத்தம் கத்திட்டு அலறிக்கிட்டு. இது வந்து இயற்கையாக சம்டைம்ஸ் எதையாவது ஒரு மிருகங்களை பார்த்து பயந்த சேவலுங்க அப்படி பண்ணும். இல்லை யாராவது மனிதர் மனுஷங்களே பார்த்தீங்கன்னா அடித்து விரட்டி அதை ரொம்ப பயங்காமிச்ச சேவல்களும் அந்த மாதிரி பண்ணும். பட் இந்த லைனேஜ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்படி தான் ஆகிட்டு இருக்கு. அதோட புள்ளையும் அதே தான் பண்ணிச்சு, அதோட புள்ளையும் அப்படி தான் பண்ணிச்சு. ஸோ அந்த வம்சாவளியே அந்த மாதிரி பண்ணும்போது அது இந்த மாதிரி ஒரு லைனேஜ் இருக்குது. இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இந்த லைனேஜில். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா களத்தில் விலகி விலகி சண்டை போடுறது. ஏன்னா பொதுவாக களம்னு வரும்போது ஒரு இன்ச்சு சேவல் அப்படி திரும்பி நின்று அப்படி போனாலே களம் கொடுத்துருவாங்க. அப்படின்னும் போது இது என்ன பண்ணும், நல்லா அடிச்சுக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா விலகி போயிட்டு திரும்பி வந்து அடிக்கும். ஸோ இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இந்த மாதிரி லைனேஜ். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஞ்சர் எடுக்கிறதுல. இதுலேயே இன்னொரு லைனேஜ் இருக்குது, ஃபினிஷிங்கே இல்லாத லைனேஜ். இந்த லைனேஜ் ஒரு காலத்தில் என்கிட்ட இருந்தது, ஃபினிஷிங்கே கிடையாது. அசர் அடிக்கும், பட்டார்னு அடிச்சு உட்கார வச்சிடும். அடிச்சு உட்கார வச்சு இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நரம்பு காலம் அடிச்சிடும். நம்ம லைனேஜ் மேக்சிமம் நரம்பு கால் தான், வெட்டி போடுறது தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாலாம் எடுப்பேன், கொஞ்சம் குயிக்காக குயிக் ஃபினிஷிங்காக முடிப்பேன். அதுக்கேற்ற மாதிரி ப்ரீடிங் மேட்ச் பண்ணுறது. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா என்னோட ஓல்டு லைனேஜ் பார்த்தீங்கன்னா மூணாவது தண்ணியில் அடிக்கும். அது வரைக்கும் நம்ம உத வாங்கிக்கின்னு அடிச்சுக்கின்னு போய்க்கின்னு வந்துக்கின்னு இருக்கும். பட் இப்போ எடுக்கிற லைனேஜ், இப்போ எடுக்கிற ப்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு நிமிஷம், ஒம்பது நிமிஷம், பத்து நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு தண்ணி. ஓப்பனாக சொல்லணும்னா நேற்று நம்மளுடைய களம் என்னோட லைனேஜ் நான் எங்கெங்கெல்லாம் ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக என்னோட லைனேஜ் நான் ஒரு சிலர்கிட்ட மட்டும் கொடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்குது, பெங்களூர்லேயும் இருக்குது, தமிழ்நாடு தவிர்த்து ஒரு சில இடங்கள்ல நான் அது சொல்லக்கூடாது, பட் கொடுத்து வச்சிருக்கேன். அங்கேயே லை லைனேஜ் இருக்குது, நல்லா பேர் எடுத்துக்கிட்டு இருக்குது. நேற்று ஒரு நாள் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏழு இடத்துல என்னோட லைனேஜ் பறந்தது. ஏழுமே பந்தயம் தான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது ஆக்சுவலாக நான் பெருமையாக சொல்லலை, ஒரு கௌரவமாக இதுவெல்லாம் சொல்லலை, எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் அவ்வளோதான். ஏன்னா இது வந்து ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட்ல எனக்கு இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றாவது ஒன்று கீழ்கை ட்ராப் பண்ணியிருக்கணும், இல்லை ஏதாவது ஒன்றாவது பந்தயம் கொடுத்துருக்கணும், ஏதாவது ஒன்று ஆயிருக்கணும். நான் அப்படி தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா மேக்ஸிமம் பட்டா சண்டை நம்ம விடுறது கிடையாது. பட் நம்ம கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிறவங்க நம்ம கொடுத்து லைனேஜ் வச்சு வச்சுக்க வச்சு நீ பேர் எடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் கேட்குறப்போ நானும் எடுத்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நமக்கு தெரியாமல் அவங்க பட்டா சண்டை விடுவாங்க. பட்டால மேக்ஸிமம் நான் விட மாட்டேன். கூறு வந்தால் தான், கூறில் நேம் வந்தால் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியாவது பட்டாவது ஏதாவது ஒன்று விலகுன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கீழ்கை ட்ராப்பு அந்த மாதிரியெல்லாம் ட்ராப்புக்கு இப்போ எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பந்தயம் கண்டினியூவாக எல்லாமே வெட்டி போட்டு தான் முடிச்சிருக்கு களத்தை. ஸோ அது நமக்கு எப்படி சொல்கிறதுனா, பாத்தியா என் சேவல் பந்தயமே கொடுத்தது கிடையாது, நான் பந்தயமே என் சேவல் அடிக்க ஆளே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலை, அப்படி சொல்லவும் மாட்டோம். அது வந்து ஒரு சில்லறத்தனம். அப்படி சொன்னால் என் சேவல் பந்தயமே கொடுக்காது, அதை அடிச்செல்லாம் எடுத்துகிட்டே போக முடியாதுன்றது ஒரு சில்லறத்தனம் சொல்கிறது. களம் எப்படி வேணாலும் மாறலாம், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய அதில் சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதை நினச்சி எதை மேட்ச் பண்ணி எதை கரெக்டாக பிரீட் செட் பண்ணமோ அது நடந்தது. இதுக்கு இதை போட்டால் இந்த மாதிரி ஒரு இது சண்டை ஒரு களம் நம்ம முடிக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வச்சு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு வந்து எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம மேட்ச் பண்ணி ப்ரீட் பண்ணோம். அதை நம்ம என்ன நினச்சோமோ அந்த ரிசல்ட் கரெக்டாக வந்து அந்த ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த லைனேஜில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜை நீங்கள் பார்த்து ரொம்ப ஆராய்ஞ்சி சேவல் கொள்கையை எடுக்கணும். புதுசாக உள்ளுக்குள்ளே வர தம்பிகள், இவர் பெரிய சோக்தாரு, இவர்கிட்ட இருந்து நான் வாங்கிட்டேன் அப்படின்றத விட அந்த சோக்தாரு அதை கரெக்டாக கொடுத்துருக்கிறாரா, நல்ல லைனேஜை கொடுத்துருக்கிறாரா, அதை பற்றி ஒரு விசாரித்து தீர இது பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் விலை அதிகமாக கூட கொடுத்து வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது எனக்கு மனசில் ரொம்ப நாளாக உறுத்திக்கிட்டே இருந்தது, இதை சொல்லணும் சொல்லணும்னு. ஒரு சிலர் கோச்சிக்குவாங்க, பிரச்சனை கிடையாது, கோச்சிக்கிட்டோம், ஓகேங்களா? பட் இது இது வந்து நடந்த ஒரு விஷயம், நான் கண்ணால் பார்த்த ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு அவேர்னஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, சேவலுக்கு வந்து புழு வைக்குதுன்னு ஆசன வாயு பகுதியில், பட் இது வந்து கண்டினியூவாக நடக்குது, வைக்குது, காப்பி குயிர் அடிக்கிறேன் சரியாகுது, திருப்பி கொஞ்சம் நாளில் ஒரு மூணு நாலு மாசத்துல மறுபடியும் வந்துடுது. இது வந்து கண்டினியூவாக வரதான் செய்யும். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு லைனேஜா அப்படின்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் என்கிட்ட இருந்த ஒரு சேவலுக்கு அதோட தாத்தாக்கு அப்பாவுக்கு பையனுக்கு மூணு பேருக்குமே இந்த பிரச்சனை இருந்தது. இந்த புழு வச்சா என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோ என்னோட சேனல்லே இருக்கு, போய் பாருங்க. மேபி அதில் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷயம் கிடைக்கலாம். பட் இது திரும்ப வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பட் இந்த மாதிரி தொடர்ந்து வர சேவலுக்கு ப்ரீடுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நைன்டி பர்சன்டேஜ் ப்ரீட் ஆகாது. ஏன்னா அதுக்கு அந்த விந்து உற்பத்தி பண்ணக்கூடிய இடமெல்லாம் அழுகி போய் இதுவாயிடும், மெரிக்கும், பொட்டையை பார்த்ததுமே பேரியாகும், பட்டையை பிடிச்சி மெரிக்கும், எல்லாமே பண்ணும். பட் அந்த ஸ்பாமில் எந்த ஒரு வேல்யூவுமே இருக்காது, அந்த விந்தணுக்கள்ல எதுவுமே இருக்காது. ஸோ அதனால முட்டை விடும் கரு கூடாது. ஓகேங்களா? நான்லாம் அப்படி வச்சு ஒரு சேவலை காயில காலை உழாத குறை, தலை கீழெல்லாம் கொஞ்சம் தண்ணி குடிச்சு பார்த்தேன், செட் ஆகலை, போயிடுச்சு திரும்பி.
ஓகேங்களா? இந்த மாதிரி புழு வச்சிருச்சுனாலே, ஒரு வாட்டி வச்சிருச்சுனாலே அந்த சதை ரொம்ப அரிச்சிக்கிட்டு உள்ளே போய் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம விடக்கூடாது. அப்படி விட்டால் அது ப்ரீடிங் கெப்பாசிட்டி போயிடும். நீங்கள் நாட்டு மருந்து, இங்கிலீஷ் மருந்து எது கொடுத்தாலும் திருப்பி அதோட ப்ரீடிங்க்கு கொண்டு வர முடியாது. ஸோ அதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சேவல்களை கூண்டில் போட்டு வளர்க்கக்கூடாது. அந்த புழுக்களை எப்படி க்ளீன் பண்ணணும், அதுக்கு என்ன மெடிசன் போடணும் அப்படின்றத நான் ஆல்ரெடி என்னோட வீடியோ சேனலில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒன் செகண்ட் இதிலே சொல்கிறேன். டாபிக்யூர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா புழுக்களை வெளியே தள்ளக்கூடிய ஒரு மருந்து. ரணத்தை ஆத்தாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. புழுக்களை வெளியே தள்ளக்கூடிய ஒரு மெடிசன் தான் டாபிக்யூர். அந்த புழுக்களை கொண்டு கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃப்ரீ ஆகிடும், புழுக்கள் இருக்காது, புழுக்கள் எல்லாமே இறந்துடும். பட் அந்த ரணம், அந்த கெட்டு போன சதை, இது அப்படியே தான் இருக்கும். இது நீங்கள் இப்போதைக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். உடம்பு ஹீட் ஆகும் போதெல்லாம் உடனே உடனே வந்துடும். அதனால ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். அதனால என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த டாபிக்யூர் போட்டு அந்த இதெல்லாம் எடுத்துட்டு திருப்பி பீட்டாடைன் போட்டு க்ளீன் பண்ணிட்டு லோரெக்சன் சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த லோரெக்சன் ஒரு ஸ்ப்ரே, இதை வந்து காலையில் ம இரவு ஈவ் அதான் ஈவினிங் டைமில் காலை மாலை ரெண்டு வேளையுமே அந்த ஒரு மாதிரி நீங்கள் அடிச்சு விட்டதுமே ஒரு நாள் பக்கு கட்டிடும். பக்கு மேலேயே நீங்கள் அடிச்சிட்டு இருந்தாலும் எந்த யூஸுமே கிடையாது. மறுநாள் அந்த பக்கை ஃபுல்லாக பிச்சு எடுத்துட்டு பிளட்டு வரணும். அதை தாண்டி தண்ணியோ இல்லை ஒரு மாதிரி கெட்ட நீர் மாதிரிலாம் வந்தால் ரணம் இருக்குது, இன்னும் உள்ளே வந்து அழுகி போயிருக்குதுன்னு அர்த்தம். அந்த தோலை வெளியே வந்து பக்கு மாதிரி கட்டும். அதை பிச்சு எடுத்துட்டு மீண்டும் பீட்டாடைன் போட்டு பஞ்சு போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் டாபிக் அடிக்கணும். இதை வந்து தினமும் பண்ணிடணும். அப்படி உங்களால் ரெண்டு வேளை பண்ண முடியலன்னா தினமும் பண்ணுங்கள். ஒரு நாளுக்கு ஒரு காலையில் காலையில் பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது பண்ணுங்கள். பண்ணிக்கிட்டே வரும்போது ரணம் உள்ளுக்குள்ளேருந்து பக்காவாக கிளியர் ஆகிடும். உள்ளுக்குள்ளே இந்த டெக்ஸ் ஆக்சிடெட்ராசிலின் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் பாட்டில் ஒன்று வரும். இதை வந்து நீங்கள் ஒரு எம்எல் எடுத்து டைரெக்டாக வாய் வழியாக கொடுக்கலாம். இன்ஜெக்ஷன் அடிக்க தேவையில்ல, வாய் வழியாக கொடுத்துருங்க. குடிக்கிறதுக்கு அந்த நீடில் மட்டும் கட்டிட்டு வெறும் சிரஞ்சில் வாய்க்குள்ளே கொடுத்துருங்க. அந்த ஆன்டிபயோட்டிக் உள்ளே போகும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்டுப்போன சதைகளை இது பண்ணும். மேக்சிமம் நம்ம அதை வந்து இன்னும் ஒரு சேவலுக்கு ஒரு மாதிரி பண்ணோம், நெருப்பு வச்சு சுட்டுடுவோம் அந்த சதை, கெட்டுப்போன சதையெல்லாம். ஏன்னா அது திரும்ப வளரக்கூடாதுன்றதுக்காக. பட் என்னன்னா அப்படி சுட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த தோல் மூடாமல் அப்படியே ஓப்பன்லேயே தான் இருக்கும். பக்கு கட்டி ரணம் மாறிடும். பட் அந்த இடம் ஒரு மார்க் மாதிரி தெரியும். நீங்கள் இந்த சுடாமல் அப்படியே இந்த மாதிரி ஆக்சி இந்த ஆக்சிடெட்ராசிலின் வாய் வழியாக கொடுத்துட்டு நீங்கள் இந்த லோரெக்சன் ஸ்ப்ரே அந்த இடத்துல அடித்து அடித்து க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணி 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 பண்ணும்போது புது தோல் வந்து வளர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி சேவல்களை திருசல்ல விடாமல், சாரி கூண்டில் போடாமல் திருசல்ல மட்டுமே விட்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை விளக்கெண்ணெய் ஒரு ஒரு எம்எல் கொடுத்துக்கிட்டே வாங்க. மழை காலமாக தான் கொடுக்காதீங்க. சேவல் எப்பமெல்லாம் வெப்பமாகுதோ அப்போது இந்த கத்தாழை, விளக்கெண்ணெய் இதெல்லாம் கொடுத்து, விளக்கெண்ணெய் எதுக்கு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம், என்னோட தம்பி கூட ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதுக்கும் சேர்த்து நான் இதில் சொல்லிடுறேன். அண்ணா என்னோட சேவல் மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுண்ணே, முக்குதுண்ணே பயங்கரமாக, அப்படியே ரெட்டாக தெரியுதுண்ணே வெளியே, ரொம்ப கஷ்டப்பட்டு போகுது, ஆனால் போக மாட்டுதுண்ணே, அது வயிறு ஒரு மாதிரி இருக்குது, அதனாலேயே பார்த்தீங்கன்னா சேவல் ஆக்டிவ் இல்லாமல் கூவாமல் அமைதியாகவே இருக்குது. இதுக்கு வந்து இது ஒரு ஆக்சுவலாக ஒரு குரூப்பில் கேட்டிருந்தார் ஒரு தம்பி, என்னோட கமாண்ட்லையும் கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு ரொம்ப பெரிய மெடிசன் ரொம்ப செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு விளக்கெண்ணெய் மட்டும் ஒரு எம்எல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க, உள்ளுக்குள்ளே இருக்கிற குப்பை கிப்பை எல்லாத்தையும் அடிச்சு வெளியே தள்ளின்னு வந்துடும். அதுக்கப்புறம் சேவல் ஃப்ரீயாக மோஷன் போகும். அந்த ஒரு சும்மா ஒரு விரலில் தொட்டு அந்த ஆசன வாய் பகுதியிலும் தடவி விடுங்க. ஏன்னா ரணம் இருந்ததுன்னா கூட ஆறிடும். கொஞ்சம் விரல் உள்ளே போகிற மாதிரி கூட விட்டு அப்படியே தடவி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், சேவல் வந்து திரும்ப திரும்ப ஹீட் ஆகாது, மோஷன் ஃப்ரீயாக போகும். புழு வச்ச சேவலாக இருந்தாலும் மோஷன் ஃப்ரீயாக போய்டும். ஏன்னா உள்ள மோஷன் தங்குச்சினா மட்டும்தான் அந்த இடம் கெட்டு போய் அந்த இடத்த அரிச்சு அந்த ரணத்தை உருவாக்கி புழு வச்சிரும். ஸோ இந்த விளக்கெண்ணெய் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துக்கு. ஸோ வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் நிறைய விஷயமும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.